أنت نور من نور الإله، أنت جود من جودي.
இஸ்லாத்தினுடைய எந்த ஏடுகளிலாவது எழுதி வைக்கப்பட்டிருக்கா? முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கடவுளுக்கு சமமானவர் எழுதி வைக்கப்பட்டு நீங்க எங்கேயாவது படிச்சிருக்கீங்களா? ஆனா சொல்லக்கூடியவங்க சித்தரித்து சொல்றாங்க. நம்மளை திசை திருப்பக்கூடியவர்கள் சித்தரித்து சொல்கிறார்கள். அவங்க அல்லாவுக்கு இணை ஈக்குவலா ஆக்கிட்டாங்க பாருங்க, அல்லாவிற்கு நிகராக ஆக்கிட்டாங்க பாருங்க. அப்படி சொல்லக்கூடியவங்களை கூப்பிட்டு முஹியுத்தீன் யா முஹியுத்தீன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களை அல்லது பச்சை கொடியை தன்னுடைய வீட்டிற்கு மேலே ஏற்றக்கூடியவர்களை கூப்பிட்டு கேளுங்க, முஹியுத்தீன் கடவுளா அல்லது அல்லாஹ் கடவுளான்னு கேளுங்க. அவங்க தெளிவாக சொல்வார்கள், முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ஒரு வலியுல்லா, ஒரு அவுலியா, நபிகள் நாயகத்தினுடைய பேரப்பிள்ளையாக உலகத்திலே பிறந்தவர்கள் என்று தெளிவாக சொல்வாங்க. அவங்க தப்பா சொல்ல போறதில்லை. யாருமே என்னைக்காவது நீங்க அவர் கடவுளை ஆக்கிட்டாங்க பாருங்க, ஆக்க போறதில்லை. உலகம் அழியும் காலம் வரை யா முஹையத்தீன் யா முஹையத்தீன் யா முஹையத்தீன் என்று எத்தனை நபர்கள் கூப்பிட்டாலோ யாரும் அவரை கடவுளுக்கு நிகராக ஆக்கப் போவதில்லை. அவர் அடங்கி இருக்கக்கூடிய அந்த கபருஸ்தானை அவருடைய நேசத்திற்குரியவர்கள், அவரை பின்பற்றி வாழ்ந்தவர்கள் அல்லது அவரின் பேர் முகப்பத்தாக உள்ளவர்கள். இன்னைக்கும் நம்ம மே அத்தா மேல முகப்பத்து இருந்தா நம்ம அத்தாவுடைய கபரை தேடி செல்ல மாட்டோமா? நம்ம அத்தாவுக்கு அத்தாவுடைய அத்தாவுடைய கபரை தேடி நாம செல்ல மாட்டோமா? அஞ்சுமன் பள்ளிவாசல் இன்னைக்கும் சில கபருஸ்தான்கள் முன்னாடி வைக்கப்பட்டிருக்கிறது. எதன் காரணத்தினால்? சில முகப்பத்தின் காரணத்தினால், சில நேசத்தின் காரணத்தினால். அதனால அவர்களை நாம் கடவுளாக ஆக்கிவிட்டோம் என்று சித்தரிக்க கூடாது, அதையெல்லாம் செய்யாதீர்கள் என்று சொல்லக்கூடாது. அப்படி இல்லை என்று சொன்னால் நமக்கு இஸ்லாமே இன்றைக்கு தெரிந்திருக்காது. யார் இந்த இடத்திற்கு நம்மை கொண்டு வந்து இங்கே நிப்பாட்டினார்கள் என்பதை நாம் தெரிய வேண்டும் என்று சொன்னால் இது போன்ற சில அடைய எல்லாத்தையும் அடையாளமாக ஆக்கப் போவதில்லை, எல்லாவற்றையும் அடையாளமாக ஆக்கப் போவதில்லை. முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி அவர்களை மட்டும்தான் அடையாளப்படுத்துகிறார்கள். ஏன்? அவர்கள் சையதுல் குத்துப், சையதுல் அவுலியா, அவுலியாக்களுக்கெல்லாம் தலைவர்கள் என்று உலகத்திலே சொல்லப்பட்டார்கள். அவர்கள் பேர் சொல்லப்பட வேண்டும். யாரோ சொல்லி வற்புறுத்தி கட்டாயப்படுத்தி நம்ம பள்ளிவாசலுக்கு மஸ்ஜித் மஹமூத் சுமானி பேர் வைக்கல. அது உலகத்துல இன்னைக்கு எத்தனை பள்ளிவாசலுக்கு முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலான் பேர் வச்சிருக்காங்க. எத்தனை குடும்பத்துல ஒரு அந்த காலத்துல எல்லாம் அஞ்சு பிள்ளைங்க பிறந்தா அதுல ஒரு புள்ள பேர் கண்டிப்பா முஹியுத்தீன் அப்துல் காதிர்னு இருக்கும். அஞ்சு ஆம்பளை பிள்ளைங்க பிறந்தா ஒரு பிள்ளையினுடைய பேர் கண்டிப்பாக முஹையத்தீன் அப்துல் காதிர்னு இருக்கும். யாரா சொல்லி வற்புறுத்தி கட்டாயப்படுத்தி வைக்கவில்லை, அவருடைய நேசத்தின் காரணமாக வைத்தார்கள். அதனால் அதெல்லாம் தவறு கிடையாது. அதை வைக்கவில்லை என்று சொன்னால் இன்னைக்கு முஹியுத்தீன் அப்துல் காதர் ஜீலானின்னு யாருக்குமே தெரிந்திருக்காது என்பதை நாம் நம்முடைய கவனத்திலே கொள்ள வேண்டாம். மக்களை நேர்வழியின் பக்கம், இறை நேசத்தின் பக்கம், அன்பின் பக்கம், அல்லாஹ்வுடைய நேசத்தின் அல்லாஹ்வுடைய காதலின் பக்கம் மக்களை அழைத்து அழைப்பு பணியை செய்தவர்கள் தான் இறை நேசர்கள். அப்படிப்பட்ட இறை நேசர்களுடைய தலைவராக இந்த உலகத்திலே ஜொலித்தவர்கள் தான் ஈராக் நாட்டிலே வாழ்ந்து மறைந்த பக்தாத் நகரிலே அடங்கி இருக்கக்கூடிய முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி. பல பகுதிகளை ஆண்டு வந்தார்கள். அதனால் அவர்களுக்கு பெயர் ஆண்டவர், ஆண்ட கை என்று வைக்கப்பட்டது. அதுதான் அதனுடைய அர்த்தம்.
அவங்கள பார்த்து இறைவனுக்கு சமமானவர்கள்னு சொன்ன வார்த்தை அல்ல அது. அவர்கள் ஆண்ட கையாக இருந்தார்கள். பல இடங்களிலே தன் தொழில் மூலமாக தன் ஆட்சிகளை செய்து அந்த பகுதிகளை எல்லாம் தன் வசம் வைத்து ஆண்டு கொண்டிருந்ததினால், ஆட்சி செய்து கொண்டிருந்தனால் அவர்களை பார்த்து முஹையத்தீன் ஆண்ட கை என்று சொன்னார்கள். அதை இன்னைக்கு நம்ம ஆட்கள் எப்படியோ தப்பா எடுத்துக்கிட்டு இருக்கின்றான். நபிகள் நாயகம் ஒரு துவா செய்வாங்க, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஹுப்பக வ ஹுப்ப மன் யுஹிப்புக வல் அமலல்லதி கர்ரிபுனி ஹுப்பக். இறைவா, உன் பிரியத்தை எனக்கு தா, உன் நேசத்தை தா. அல்லாஹு தஆலாட்ட இப்படி துவா செஞ்சாங்க. யார்? நபிகள் நாயகம். நான் ரசூலுல்லாஹ் வந்து அல்லாஹ்வை நேசிக்காம இருப்பாங்களா? அல்லது அல்லாஹ்வை நேசிக்க மாட்டேன் என்று நபிகள் நாயகம் சொல்வாங்களா? ஆனா நபிகள் நாயகம் எப்படி துவா செஞ்சாங்க? அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஹுப்பக, இறைவா உன் நேசத்தை எனக்கு தா, உன் பிரியத்தை தா. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஹுப்பக வ ஹுப்ப மன் யுஹிப்புக, உன்னை பிரியப்படக்கூடிய, உன் நேசத்தை கொண்டிருக்கக்கூடிய அந்த இறை நேசர்களுடைய பிரியத்தை இறைவா எனக்கு ஏற்படுத்தித்தா. ஒய் கர்ரிபுனி மின் அமலல்லதி யுஹிப்பக், உன் பக்கம் எந்த அமல் என்னை நெருக்கி வைக்குமோ, எந்த அமலை செய்தால் அல்லாஹுடைய நேசத்தின் பக்கம் அல்லது அல்லாஹுவின் பக்கம் நம்மை நெருக்கமாக்குமோ, அப்படிப்பட்ட ஒரு அமலை செய்யக்கூடிய பாக்கியத்தை இறைவா எனக்கு தா அப்படின்னு நபிகள் நாயகம் மூணு துவா செய்தார். உன்னை இறை நேசத்தை எனக்கு தா, உன் பிரியத்தை எனக்கு தா. அதே மாதிரி உன் உன்னை பிரியப்படக்கூடிய அல்லது உன் பிரியத்தை பெற்றிருக்கக்கூடிய நபருடைய பிரியத்தை, அப்படிப்பட்ட நேசர்களோடு நான் இருக்கக்கூடிய பாக்கியத்தை இறைவா எனக்கு தா. அல்லது உன் பிரியத்தை எந்த அமல் எனக்கு தருமோ, எந்த நற்செயலை செய்தால் நீ என்னை நேசிப்பாயோ அந்த நற்செயலை உலகத்திலே செய்து வாழக்கூடிய பாக்கியத்தை இறைவா எனக்கு தா என்று நபிகள் நாயகம் துவா செய்தார். அல்லாஹ்வுடைய நேசத்தை பெறுவது இருக்கிறது என்பது அது மிகப்பெரிய பாக்கியம். அது டெய்லி நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அல்லாஹ் நம்மை பிரியப்பட்டானா, இன்னைக்கு பிரியப்படுகிறானா, நாம் செய்யக்கூடிய காரியத்தின் மூலமாக அல்லாஹ்வுடைய நேசம் நமக்கு கிடைக்குமா என்பதை நாம் ஒவ்வொரு நொடி பொழுது நாம் செய்யக்கூடிய காரியத்திலே சிந்தித்துக் கொண்டே இருக்க வேண்டும். ஒரு வேலை செய்கின்றோம், அந்த வேலை நன்றாக இருந்தால் எப்படி அந்த வேலையை செய்து கொடுக்கக்கூடிய, அந்த வேலையை நமக்கு தந்திருக்கக்கூடிய முதலாளி நம்மை பார்த்து சந்தோஷப்படுவாரோ, திருப்திப்படுவாரோ, அதே போன்று அல்லாஹும் நம்மை பார்த்து திருப்திப்படுகின்றான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒரு சுபஹான் அல்லாஹ் சொல்கின்றோம், இது அல்லாஹுவை திருப்திப்படுத்த, சந்தோஷப்படுத்த. ஒரு அல்ஹம்துலில்லாஹ் சொல்கின்றோம், ஒரு தடவை அல்லாஹு அக்பர் என்று சொல்கின்றோம் என்று சொன்னால் இந்த நற்காரியங்கள், இந்த திக்ருகள் எல்லாம் அல்லாஹுவை திருப்திப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது, அல்லாஹ்வுடைய நேசத்தை நமக்கு பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த காரியங்களை நாம் செய்தால் அல்லாஹ்வுடைய நேசம் கிடைக்கும் என்று தெரிந்தால் அவைகளை தேடி பிடித்து நாம் செய்து பழக வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் தினம்தோறும் நாம் அல்லாஹுடைய நேசத்திற்குரிய செயலை செய்திருக்கிறோமா என்பதை நினைத்து பார்க்க வேண்டும். அல்லாஹுடைய திக்கர்களை செய்யாமலே நம்முடைய நாட்கள் கழிகிறதா, அல்லாஹுடைய நேசம் இல்லாமலே நம்முடைய நாட்கள் கழிகிறதா என்பதை நாம் நினைவிலே கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அலா இன்ன அவுலியா அல்லாஹே லா ஹௌஃபுன் அலைஹி வலாஹும் யஹ்சனுன் என்று அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்வான். அல்லாஹுடைய நேசர்கள் இருக்கிறார்களா, அல்லாஹுடைய இறை நேசர்கள் இருக்கிறார்களா, அவர்களுக்கு லா ஹௌஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன், அவர்கள் எதை கண்டும் பயப்படவும் மாட்டார்கள், எதை கண்டும் சஞ்சலப்பட மாட்டார்கள், துக்கப்பட மாட்டார்கள். அவர்கள் தான் இறை நேசர்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். இறை நேசம்னா என்னங்க? இன்னைக்கு உலகத்துல சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பயப்படுறோம். இந்த வேலை போயிருமோ, இல்லை அவர் இதெல்லாம் செஞ்சிருவாரோ, இல்லை இப்படிலாம் இவங்க பண்ணிடுவாங்களோ, இதெல்லாம் நடந்துருமோ அப்படின்னு நம்ம பயப்படுறோமா இல்லையா? எது செஞ்சாலும் சரிதான், எவன் என்ன நாள் பண்ணிட்டு போட்டுமே, எவன் என்ன நாள் பண்ணிட்டு போட்டுமே அப்படின்னு ஒரு தைரியம் நமக்குள்ள வருது பாத்தீங்களா? அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான். யார் நம்மோடு இருக்கிறார்? அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான். இன்றையை பற்றி நமக்கு கவலை இல்லை, நாளையை பற்றி கவலை இல்லை, நேற்றை பற்றி கவலை இல்லை, எதை பற்றி உண்டான கவலையும் இல்லாமல் அல்லாஹ் நம்மோடு இருக்கின்றான். இந்த உலகத்திலே நமக்கு எதிராக அநீதமாக அநியாயமாக நம்மை காயப்படுத்த வேண்டுமே என்று எத்தனை கைகள் எதை செய்தாலும் சரிதான், அல்லாஹுடைய கரங்கள் நம்மை பாதுகாப்பதற்கு தயாராக இருக்கும் போது உலகத்திலே எந்த கரங்களும் நம்மை சேதப்படுத்தி விடவே முடியாது, நம்மை சேதப்படுத்தி விடவே முடியாது. அதைத்தான் இறை நேசம், அந்த தைரியத்தை தான் இறை நேசம் இறை நேசர்களுக்கு கொடுத்தது. இறை நேசம் உள்ளவர்கள் எதை கண்டும் பயப்பட மாட்டாங்க. இந்த உலகத்துல நாளைக்கு என்ன நடக்க போதும் நம்ம பயந்துகிட்டே இருக்கோமா இல்லையா? சில நேரங்கள்ல ஒரு அச்சம் வருது, ஒரு பயம் வருது. குடும்பத்தை பத்தி பயம் வருது, பிள்ளைகளை பத்தி பயம் வருது, பேர பிள்ளைகளை பத்தி பயம் வருது, அவங்க படிக்காட்டா கவலை வருது, சேட்டை பண்ணா கவலை வருது, தெருல போயிட்டு கடைக்கு போயிட்டு வர்றதுக்குள்ளையோ பேரன் கடைக்கு நம்ம காசு கொடுத்து தான் அனுப்பியிருப்போம், நல்ல பைக்கில் தான் அனுப்பியிருப்போம், ஒரு பயம் வருதா இல்லையா? ஒரு அச்சம் வருதா இல்லையா? ஆனால் இந்த அச்சங்கள் எல்லாம் இல்லாமல் இருக்கக்கூடியவர்கள் தான் இறை நேசர்கள். ஏன்? அல்லாஹ் அவர்களை பாதுகாப்பான், அல்லாஹ் அவர்களை பாதுகாத்து என்னிடத்திலே திரும்ப கொண்டு வருவான் என்ற நேசத்திற்குரிய மக்களாக இருக்கிறார்களே, அவர்கள்தான் உண்மையான இறைநேசர்கள். ஒரு தடவை முஹைதீன் அப்துல் காதிர் ஜீலானியை பத்தி சொல்றாங்க. அவங்க வந்து கப்பலை கடலில் அனுப்பி வாணிபம் செய்யக்கூடிய மிகப்பெரிய தொழிலதிபராக இருந்தார்கள். அந்த தொழிலை செய்து வாழக்கூடிய ஒரு பெரிய தொழிலதிபர். அவங்க ஆண்டகை, ஆண்டவர் என்றெல்லாம் சொல்கிறார்களா இல்லையா? உலகத்துல சில பேருக்கு இன்னைக்கு நாட்டாமன் பேர் வச்சிருக்கிறத பார்த்திருக்கோம், அவங்க தலைவர் குடும்பம்னே பேர் வச்சிருக்கிறத பார்த்திருக்கோம், அல்லது வெவ்வேறு பேர்கள் இருக்கலாம். அதெல்லாம் பேர். கலைஞர் அப்படின்னு பேர் வச்சுட்டா அவர் உலகத்தை படைச்சிட்டாரா? படைப்பாளின் பேர் வச்சுட்டா உலகத்தை படைச்சிட்டாரா? அப்படிலாம் ஆண்டவன் கூப்பிடாங்கன்னு சொல்றாங்க. அவர்கள் அந்த காலத்திலே பல்வேறு சிம்மா பல வியாபாரங்களை தனக்குள் வைத்து பல பகுதிகளை ஆண்டு வந்தார்கள். அதனால் அவர்களுக்கு பெயர் ஆண்டவர், ஆண்ட கை என்று வைக்கப்பட்டது. அதுதான் அதனுடைய அர்த்தம். அவங்கள பார்த்து இறைவனுக்கு சமமானவர்கள்னு சொன்ன வார்த்தை அல்ல அது.
அவர்கள் ஆண்ட கையாக இருந்தார்கள். பல இடங்களிலே தன் தொழில் மூலமாக தன் ஆட்சிகளை செய்து அந்த பகுதிகளை எல்லாம் தன் வசம் வைத்து ஆண்டு கொண்டிருந்ததினால், ஆட்சி செய்து கொண்டிருந்தனால் அவர்களை பார்த்து முஹையத்தீன் ஆண்ட கை என்று சொன்னார்கள். அதை இன்னைக்கு நம்ம ஆட்கள் எப்படியோ தப்பா எடுத்துக்கிட்டு இறைவனுக்கு சமமா அவங்கள சொல்லிட்டாங்கன்னு சொல்றாங்க. இப்போ அவங்க கப்பல் வைத்து வியாபாரம் செய்யக்கூடியவர்களாக இருந்தாங்க. இப்போ அந்த கப்பல் கடல்ல போய்கிட்டே இருந்துச்சு. இப்போ போய்கிட்டே இருக்கும்போது பல கப்பல்கள் போன இடத்துல ஏதோ கப்பல்கள் கவிழ்ந்து விழுந்து விட்டது. அதை பார்த்துட்டு அவங்கள்ட்ட வந்து சொன்னாங்களா, எஜமான் நம்ம அனுப்பின கப்பல் கடல்ல கவுந்துருச்சு, நம்ம அனுப்பின கப்பல் கடல்ல கவுந்துருச்சு எஜமானே அப்படின்னு சொன்ன உடனே அல்ஹம்துலில்லா அப்படின்னாங்க. என்ன வார்த்தை சொன்னாங்க? அல்ஹம்துலில்லா, எல்லா புகழும் அல்லாஹ்விற்கு. கப்பல் கவிழ்ந்தா எல்லாம் கன்னத்துல கை வைப்பாங்க, டன் கணக்குல சரக்கு அனுப்பியிருக்கோம், பல கோடி ரூபாய் நஷ்டமாக போகுது. அந்த காலத்திலேயே டன் கணக்கு என்று சொன்னால் பல பல லட்சங்கள் நஷ்டமாயிடுச்சுன்னு சொல்லி கஷ்டப்படாம அல்ஹம்துலில்லான்னு சொல்லிட்டு சந்தோஷமா இருக்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சிச்சு, கொஞ்ச நாள் கழிச்சிச்சு. அப்போ அதே மாதிரி அந்த நபர்கள்ட்ட இருந்து திரும்ப தகவல் வந்துச்சு, கப்பல் கவிழ்ந்தது உண்மைதான், ஆனால் கவிழ்ந்தது நம்ம கப்பல் அல்ல, சில கப்பல்கள் கவிழ்ந்தது, நாம் அனுப்பிய கப்பல்கள் சரியாக சென்று போய் சேர்ந்து விட்டது என்று அதே முஹைதீன் ஆண்டகை ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்துல வந்து சொன்னாங்களா? அப்போ அவங்க சொன்ன வார்த்தை அல்ஹம்துலில்லாஹ். உலகத்துல கஷ்டமோ நஷ்டமோ எதை கொண்டுங்க இந்த உலகத்துல வந்தோம், எதை எடுத்துட்டு வந்தோம், எதை கொண்டு போக போறோம்? இப்படிப்பட்ட வார்த்தைகளை சொல்லி மக்களை நேர்வழியின் பக்கம், இறை நேசத்தின் பக்கம், அன்பின் பக்கம், அல்லாஹ்வுடைய நேசத்தின் அல்லாஹ்வுடைய காதலின் பக்கம் மக்களை அழைத்து அழைப்பு பணியை செய்தவர்கள் தான் இறை நேசர்கள். அப்படிப்பட்ட இறை நேசர்களுடைய தலைவராக இந்த உலகத்திலே ஜொலித்தவர்கள் தான் ஈராக் நாட்டிலே வாழ்ந்து மறைந்த பக்தாத் நகரிலே அடங்கி இருக்கக்கூடிய முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி அவர்கள் சொன்ன வார்த்தை தான். கஷ்டம் வந்த பொழுதும் என்ன வார்த்தை சொன்னார்கள்? அல்ஹம்துலில்லாஹ். அதே போன்று சந்தோஷம் வந்த பொழுது நம் கப்பல் கவிழவில்லை, ஏதோ கப்பல் கவிழ்ந்தது, அது நம்முடையது என்று தெரியாமல் சொல்லிவிட்டார்கள். அப்பொழுதும் அவங்க சொன்ன வார்த்தை என்ன வார்த்தை தான்? அல்ஹம்துலில்லாஹ். உலகத்தில் அனைத்தையும் தரக்கூடிய சக்தியும் ஆற்றலும் அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் இல்லை என்பதை வாழ்ந்து நிதர்சனமாக சொல்லி மறைந்தவர்கள் தான் இறைநேசர்கள். அப்படிப்பட்ட இறைநேசர்களைத்தான் உலகத்தில் நாம நினைச்சு பார்க்கணுங்கிறதுக்காக ரபியுல் ஆஹிர் பிறையில முஹைதீன் அப்துல் காதர் ஜீலானி அவருடைய அந்த மாதம், அவர்கள் பிறந்த அவங்க ரபியுல் ஆஹிர் மாதத்திலே தான் பிறந்தார்கள். அந்த மாதத்தை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். ரபியுல் ஆஹிர் அந்த மாதம் என்பது முஹைதீன் அப்துல் காதர் ஜீலானி அவருடைய மாதமாக இஸ்லாமியர்களுக்கு மத்தியிலே ஒரு நினைவு கூறப்படக்கூடிய மாதமாக அவர்களை கொண்டாடவில்லை. அவர்கள் பெயரால் சிறுக்கு வைத்து அவர்களை கடவுள்கள் என்று தூக்கி நிறுத்தவில்லை.
யா முஹையத்தீன் என்று யாரைனாலும் கூப்பிடலாம். ஒரு ஆளை கூப்பிடும்போது அக்பர் அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க, அல்லது பஷீர்னு கூப்பிடுவாங்க, கபீர்னு கூப்பிடுவாங்க. கபீர்னு அல்லாஹ்வுடைய பேர் தான், அக்பர் அல்லாஹ்வுடைய பேர் தான், பஷீர் அல்லாஹ்வுடைய பேர் தான். இப்போ அல்லாஹ்வை கூப்பிட்ட மாதிரி ஆயிருமா? அல்லாஹ்வுடைய பெயரை மனிதர்கள் வைத்திருக்கிறார்களே, அதற்காக அந்த மனிதர்களை எல்லாம் கூப்பிடும் போது அல்லாஹ்வை கூப்பிட்ட மாதிரி ஆயிருமா? யா முஹையத்தீன் கூப்பிடாதீங்கன்னு சொல்றதெல்லாம் அப்படி ஒரு இதான வார்த்தை அல்ல. மௌத்தானவர்களை கூப்பிடக்கூடாதுன்னு இங்கே சட்டம் கிடையாது. அதனால யா முஹையத்தீன் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி கூப்பிடுகிறார்கள். அப்படி கூப்பிட்டால் எந்த விதமான தவறும் இல்லை, ஷிர்க்கும் இல்லை. எங்கேயாவது ஒரு இடத்துல முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கடவுள் என்று சொல்லி எங்கேயாவது நம்ம கேள்விப்பட்டிருக்கோமா? அல்லது அவர்கள் அல்லாஹ்விற்கு நிகரானவர்கள். ஆனா சொல்லக்கூடியவர்கள் சித்தரித்து சொல்கிறார்கள், நம்மளை திசை திருப்பக்கூடியவர்கள் சித்தரித்து சொல்கிறார்கள். அவங்க அல்லாஹ்வுக்கு இணை ஈக்குவலா ஆக்கிட்டாங்க பாருங்க, அல்லாவிற்கு நிகராக ஆக்கிட்டாங்க பாருங்க. அப்படி சொல்லக்கூடியவங்களை கூப்பிட்டு முஹைத்தீன் யா முஹைத்தீன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களை, அல்லது பச்சை கொடியை தன்னுடைய வீட்டிற்கு மேலே ஏற்றக்கூடியவர்களை கூப்பிட்டு கேளுங்க, முஹைத்தீன் கடவுளா அல்லது அல்லாஹ் கடவுளான்னு கேளுங்க. அவங்க தெளிவாக சொல்வார்கள், முஹைத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ஒரு வலியுல்லா, ஒரு அவுலியா, நபிகள் நாயகத்தினுடைய பேரப்பிள்ளையாக உலகத்திலே பிறந்தவர்கள் என்று தெளிவாக சொல்வாங்க. அவங்க தப்பா சொல்ல போறதில்லை. யாருமே என்னைக்காவது நீங்க இஸ்லாத்தினுடைய எந்த ஏடுகளிலாவது எழுதி வைக்கப்பட்டிருக்கா முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கடவுளுக்கு சமமானவர் எழுதி வைக்கப்பட்டு நீங்க எங்கேயாவது படிச்சிருக்கீங்களா? ஆனா சொல்லக்கூடியவங்க சித்தரித்து சொல்றாங்க. அவரை கடவுளை ஆக்கிட்டாங்க பாருங்க. ஆக்க போறதில்லை. உலகம் அழியும் காலம் வரை யா முஹையத்தீன் யா முஹையத்தீன் யா முஹையத்தீன் என்று எத்தனை நபர்கள் கூப்பிட்டாலோ யாரும் அவரை கடவுளுக்கு நிகராக ஆக்கப் போவதில்லை. அவர் அடங்கி இருக்கக்கூடிய அந்த கபருஸ்தானை அவருடைய நேசத்திற்குரியவர்கள், அவரை பின்பற்றி வாழ்ந்தவர்கள், அல்லது அவரின் பேர் முகப்பத்தாக உள்ளவர்கள். இன்னைக்கும் நம்ம மே அத்தா மேல முகப்பத்து இருந்தா நம்ம அத்தாவுடைய கபரை தேடி செல்ல மாட்டோமா? நம்ம அத்தாவுக்கு அத்தாவுடைய அத்தாவுடைய கபரை தேடி நாம செல்ல மாட்டோமா? அஞ்சுமன் பள்ளிவாசல் இன்னைக்கும் சில கபருஸ்தான்கள் முன்னாடி வைக்கப்பட்டிருக்கிறது. எதன் காரணத்தினால்? சில முகப்பத்தின் காரணத்தினால், சில நேசத்தின் காரணத்தினால். அதனால அவர்களை நாம் கடவுளாக ஆக்கிவிட்டோம் என்று சித்தரிக்க கூடாது, அதையெல்லாம் செய்யாதீர்கள் என்று சொல்லக்கூடாது. அப்படி இல்லை என்று சொன்னால் நமக்கு இஸ்லாமே இன்றைக்கு தெரிந்திருக்காது. யார் இந்த இடத்திற்கு நம்மை கொண்டு வந்து இங்கே நிப்பாட்டினார்கள் என்பதை நாம் தெரிய வேண்டும் என்று சொன்னால் இது போன்ற சில அடைய எல்லாத்தையும் அடையாளமாக ஆக்கப் போவதில்லை, எல்லாவற்றையும் அடையாளமாக ஆக்கப் போவதில்லை. முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி அவர்களை மட்டும்தான் அடையாளப்படுத்துகிறார்கள். ஏன்? அவர்கள் சையதுல் குத்துப், சையதுல் அவுலியா, அவுலியாக்களுக்கெல்லாம் தலைவர்கள் என்று உலகத்திலே சொல்லப்பட்டார்கள். அவர்கள் பேர் சொல்லப்பட வேண்டும். யாரோ சொல்லி வற்புறுத்தி கட்டாயப்படுத்தி நம்ம பள்ளிவாசலுக்கு மஸ்ஜித் மஹபூப் சுமானி பேர் வைக்கல. அல்லது உலகத்துல இன்னைக்கு எத்தனை பள்ளிவாசலுக்கு முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலான் பேர் வச்சிருக்காங்க. எத்தனை குடும்பத்துல ஒரு அந்த காலத்துல எல்லாம் அஞ்சு பிள்ளைங்க பிறந்தா அதுல ஒரு புள்ள பேர் கண்டிப்பா முஹியுத்தீன் அப்துல் காதர்னு இருக்கும். அஞ்சு ஆம்பளை பிள்ளைங்க பிறந்தா ஒரு பிள்ளையினுடைய பெயர் கண்டிப்பாக முஹையுத்தீன் அப்துல் காதர்னு இருக்கும். யாரா சொல்லி வற்புறுத்தி கட்டாயப்படுத்தி வைக்கவில்லை, அவருடைய நேசத்தின் காரணமாக வைத்தார்கள். அதனால் அதெல்லாம் தவறு கிடையாது.
அதை வைக்கவில்லை என்று சொன்னால் இன்னைக்கு முஹியுத்தீன் அப்துல் காதர் ஜீலானின்னு யாருக்குமே தெரிந்திருக்காது என்பதை நாம் நம்முடைய கவனத்திலே கொள்ள வேண்டாம். அவருடைய சிறப்புகளை சொல்ல வேண்டும். பல கிதாபுகள் எழுதியிருக்கிறாங்க. அவங்க குத்துபுர் ரப்பானி அப்படின்னு ஒரு குத்தா கிதாபே எழுதியிருக்காங்க. மனிதர்கள் எப்படி வாழணும். இன்னைக்கு நம்ம சைக்காலஜிஸ்ட போறோம். சைக்காலஜினா யாருங்க? எப்படி வாழ தெரியல, எனக்கு சொல்லித்தாங்க, எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு, என் மூளையே ரொம்ப டென்ஷனா இருக்கு, எப்படி வாழணும்னு சொல்லித்தாங்கன்னு சைக்காலஜிஸ்ட உளவியல் தத்துவ நிபுணர்கள்ட்ட நம்ம போறோம்ல. இந்த தத்துவ நிபுணர்களுக்கெல்லாம் தலை சிறந்த புத்தகமாக இருக்கக்கூடிய ஒரு புத்தகம் தான் குத்துபுர் ரப்பானி, கிதாபு ரப்பானி என்று சொல்லக்கூடிய கிதாப். அந்த கிதாபை திறந்து வாசிச்சு பார்த்தா மனுஷனுக்கு எந்தெந்த இடத்துல எந்தெந்த நேரத்துல எந்தெந்த சிந்தனைகள் தேவை, எப்படி இருந்தால் நம்முடைய மனம் சாந்தமாக இருக்கும், அமைதியாக இருக்கும் என்பதையெல்லாம் ஒரு புத்தகமாக எழுதி வச்சிருக்காங்க. இன்னைக்கு யாரோ சொல்லிட்டாங்கிறதுக்காண்டி ஆண்டவர்லாம் சொல்லாதீங்க, முஹியுத்தீன் எல்லாம் கூப்பிடாதீங்கன்னு நம்ம சொல்றோம். அவங்க எழுதுற புத்தகத்தை என்னைக்காவது நம்ம வாசிச்சு பார்த்துருக்கோமா? நிறைய பேருக்கு தெரியும். யாரோ சொல்லி கொடுத்துட்டாங்க, சொல்லி கொடுத்ததை நம்ம அப்படியே சொல்லிடணும், சொல்லி கொடுத்ததை நம்ம அப்படியே சொல்லிடணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இன்றைக்கு இஸ்லாமிய இளைய சமுதாயங்கள் உருவாக்கப்படுகிறது. முஹியுத்தீன் அப்துல் காதர் ஜீலான்னு நேரடியா போய் வாசிச்சே பார்த்திருக்கோமா? நெட்ல தேடி பாருங்க, எத்தனை ஆண்டுகள் வாழ்ந்தார்கள், எத்தனை புத்தகங்கள் எழுதியிருக்கிறாங்க. அந்த புத்தகத்துல ஒரு பக்கத்தையாவது நம்ம எடுத்து வாசிச்சு பார்த்திருப்போமா? அதெல்லாம் தெரியாமையே அவர் தப்பானவர் தான், அவர் தப்பானவர் தாங்க, என்னதான் இருந்தாலும் அது கூடாதுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய சமுதாயத்தை நாம் உருவாக்கி கொண்டிருக்கின்றோம். அவங்க எழுதின கிதாப் யாருக்குமே தெரியாது. வெறுமனே மௌலுத மட்டும், மௌலுதுல எத்தனையோ வார்த்தைகள் இருக்கிறது. ஆயிரத்தி ஐநூறு அடிகள் இருக்கக்கூடிய இடத்துல வெறும் அஞ்சு அடிகள் தப்பா எழுதிட்டாங்கிறதுக்காண்டி அது தப்பு அப்படின்றாங்க. அது கூடவே கூடாதுன்றாங்க. கூடவே கூடாது. ஆயிரத்தி ஐநூறு அடிகள் இருக்கிறது, ஆயிரத்தி ஐநூறு வார்த்தைகள். ஒரு மனுஷன் தொடர்ச்சியா பேசக்கூடிய வார்த்தைகள்ல சில நேரங்கள் திக்கோ திசரோ அல்லது பேசகோ தப்பான வார்த்தைகள் வரத்தான் செய்யும். ஆனா அப்படி அதுல தப்பான வார்த்தைகள் எழுதுல புகழ் கொஞ்சம் உச்சக்கட்டமாக இருக்கிறது, அவ்வளவுதான். புகழ் கொஞ்சம் உச்சக்கட்டமாக. ஒரு காலத்துல சொன்னாங்க, இந்திரா காந்தியினுடைய புகழை வானமே அண்ணாந்து பார்க்குது. இங்க எங்க வாங்க வானம் எங்கேயாவது அண்ணாந்து பார்க்குமா? இந்திரா காந்தியினுடைய புகழை வானமே அண்ணாந்து பார்க்குது. அதுதான் தப்புங்க. கவிதைக்கு எல்லை கிடையாது. கவிதைக்கு என்ன கிடையாது? எல்லையே கிடையாது. அதனால அவர் தப்பா சொல்லிட்டாரு. இந்திரா காந்தியினுடைய புகழ் அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்க முடியுமா? சயின்டிஸ்டை கூப்பிட்டு வானம் அண்ணாந்து பார்க்குமா, அண்ணாந்து பார்க்காதா, வானம் எங்கேயாவது திரும்புமா சொல்லுங்க அப்படின்னு ஆராய்ச்சிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது ஒரு எல்லை. எல்லை இல்லாமல் புகழ்வது. இந்திரா காந்தியினுடைய புகழ் வானளாவிய அளவு உயர்ந்து விட்டது. இப்படி உயர்ந்துட்டா? உயர்ந்து விட்டதா? வானத்தை தொட்டுடுச்சா? இல்ல. அதற்கு மேல் எல்லை இல்லை என்பதற்காக அவ்வளவு புகழை உச்சக்கட்டமாக வைத்து அவர்களை புகழ்கிறார்கள். அவ்வளவுதான். அது புகழாகத்தான் நாம் நினைக்க வேண்டுமே தவிர, இல்ல பாத்தீங்களா அவங்களை கடவுளாக்கிட்டாங்க அப்படின்லாம் சொல்லக்கூடாது.
அப்படி சொல்லக்கூடிய இடம் எங்கேயுமே கிடையாது. மௌத்து வரை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அல்லது உங்களுக்கு பிறகு எத்தனை சந்ததிகள் வந்தாலும் முஹியுத்தீன் அப்துல் காதர் ஒரு நேசர் தான். அல்லாஹுவை நேசித்தார், அவர் அல்லாஹுடைய அடியார், அவர் அல்லாஹுவை சிந்தித்தார். அல்லாஹுவை சிந்திப்பது எப்படி என்று மனிதர்களுக்கு சொல்லிக் கொடுத்தார். அவ்வளவுதான். அவரை யாரும் கடவுளாக எங்கேயும் எப்பொழுதும் எந்த நேரத்திலும் எந்த காலத்திலும் சித்தரிக்க போவதில்லை என்பதுதான் உண்மை, நிதர்சனமான உண்மை என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டாம். அப்படிப்பட்ட அந்த இறை நேசர்களுடைய பிறந்த அவருடைய நினைவு மாதமான ரபியுல் ஆகிர் மாதம் இன்றைய தினத்திலே இருந்து ஆரம்பிக்கிறது. அவர்களை பற்றி நாம் புகழ் மாலை பாடி இன்ஷா அல்லாஹ் மக்ரிப் தொழுகைக்கு பிறகு ஒவ்வொரு நாளும் பதினோரு நாட்கள் அவர்களுக்காக யாசின் ஓதி துவா செய்யப்படும்.